இன்றைக்கி ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் தான் செய்ய போகிறோம். ஒரு சின்ன பீட்ரூட்டு இதை பொடிசாக கட் பண்ணி அதோட 5-6 பாதாம் 5-6 முந்திரி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு காமிக்கிறோம். இப்படி மெல்லிசாக கட் பண்ணால் நல்லா சீக்கிரம் வெந்துடும். இதோட இதையும் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா வெந்துட்டு இதை அப்படியே நல்லா ஆறட்டும். இதை மிக்சியில் போட்டு அரைக்கணும். ஆறணுன்னு பார்க்கலாம். பாதாம்லாம் தோல் எடுத்துடணும். இதை அப்படியே மிக்சியில் போட்டு அரைக்கணும் முந்திரியோட சேர்த்து. 4 ஸ்பூன் சர்க்கரை. ஃபஸ்ட்டு தண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை தண்ணி இந்த தண்ணியை ஊற்றி தான் அரைக்கணும். தண்ணி ஃபஸ்ட்டு நிறையா ஊற்றிட்டுட்டா சீக்கிரம் அரைப்படாது. இது நல்லா இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதோட காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு 2 டம்ளர் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் பாதாமும் முந்திரியும் கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். அது குடிக்கும்போது நல்லாயிருக்கும். இது வந்து எல்லா வயசுக்காரவங்களும் குடிக்கலாம். முக்கியமாக சின்ன குழந்தைங்களும் கர்ப்பிணி பெண்களும் ஒன்று விட்டு ஒரு நாள் இதேமாதிரி செஞ்சு குடித்தா ரத்தம் நல்லா விருத்தியாகும், ரத்தம் அதிகமாக உற்பத்தி ஆகும். அதுக்கு ஒரு நாள் இதே மெத்தடை பயன்படுத்தி கேரட்டும் போட்டு அடித்து குடிக்கலாம். இது கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் ரொம்ப நல்லது. உடம்புக்கு ரத்தம் நல்லா வந்து உற்பத்தி ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கலந்துக்கலாம். தேன் கலந்தும் குடிக்கலாம். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து வெளியே ஜில்லுன்னு எடுத்தும் குடிக்கலாம். வெது வெதுன்னு பாலில் கலந்தும் குடிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.